வெற்றி நமதே பார்வையாளர்களுக்கு வணக்கம். செம்மொழிக்கான தகுதிகள் மற்றும் செம்மொழிக்கான இலக்கணம் பற்றி கூறிய பல்வேறு கலைக்களஞ்சியங்கள், அறிஞர்கள் கூறிய கருத்தை கடந்த இரு காணொளிகளாக நம்ம பார்த்தோம். அதை தொடர்ந்து இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்மொழிகள் எத்தனை வகை, அதுலேயும் கிரேக்க பெண்பாற் புலவர்கள் யார் யார், பிரமிடுகள் இத்தனை ஆண்டுகள் பழமையானவையா, 24 எழுத்துக்களை கொண்ட மொழி எது, அப்புறம் ரோமன் எழுத்து முறைக்கு முன்னோடி எது, இது போன்ற வினாக்களுக்கு விடைகளாக இந்த காணொளி அமையவிருக்கிறது. தொடர்ந்து இந்த காணொளியை பாருங்கள். உலக செம்மொழிகளும் அவற்றின் வரலாறும். செம்மொழி அப்படிங்கிற கருத்தூறு முதன் முதலாக கருப்பெற்றது எங்கே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐரோப்பாவில்தான் கருப்பெற்றிருக்கிறது. கிளாசிக்கஸ் அப்படிங்கிற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து உருவாக்கப்பட்டதான் கிளாசிக்கல் அப்படிங்கிறது. அந்த லத்தீன் மொழி சொல்லை வேர் சொல்லாக கொண்டு உருவாக்கப்பட்டது, அதாவது கிளாசிக்கஸ் அப்படிங்கிற லத்தீன் மொழி சொல். இந்த சொல்லாட்சி கிபி 2ஆம் நூற்றாண்டு தான் உருப்பெற்றிருக்கிறது. தற்போதுள்ள செம்மொழி அப்படிங்கிற கருத்தியலையும் ஐரோப்பிய மொழி அறிஞர்கள் தான் உருவாக்கியிருக்கிறார்கள். அப்போது செம்மொழி அப்படிங்கிற கருத்தியலை உருவாக்கியது யார் அப்படின்னா ஐரோப்பிய மொழியியல் அறிஞர்கள். ஐரோப்பிய மொழி அறிஞர்கள் கண்டறிந்த தகுதிகளின் அடிப்படையில் கிபி 18ஆம் நூற்றாண்டில் கிரேக்கம், லத்தீன் ஆகிய இரு மொழிகள் மட்டும்தான் செம்மொழிகள் அப்படின்னு அறியப்பட்டிருந்தன. அதாவது செம்மொழிகள் அப்படிங்கிறதுக்கு இலக்கணம் ஏற்கனவே பார்த்தோம். பழமையான இலக்கிய படைப்பும் கலைப்படைப்பும் இருக்க வேண்டும். முதல்ல அந்த மொழிக்கு எழுத்து வடிவம் இருக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த 18ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் கிரேக்கம், லத்தீன் இரண்டு மொழிகள் மட்டுமே செம்மொழிகள் அப்படின்னு அறியப்பட்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அதன் பின்பு ஹீப்ரு, சீனம், சமஸ்கிருதம், பாரசீகம், பாலி, பிராகிருதம், அராபி ஆகிய மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டன. இன்று உலக செம்மொழிகளாக அறிவிக்கப்படக்கூடிய இருக்கக்கூடிய மொழிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா கிரேக்கம், லத்தீன், அரேபியம், சீனம், ஹீப்ரு, பாரசீகம், சமஸ்கிருதம், தமிழ் போன்ற மொழிகள். இந்த மொழிகளையும் ஐரோப்பிய மொழிகள் அப்படிங்கிறதுல கிரேக்கம், லத்தீன் இது ரெண்டையும், ஆசிய மொழிகள் அப்படிங்கிற பிரிவில் அரேபியம், சீனம், ஹீப்ரு, பாரசீகம் அப்படிங்கிறது சமஸ்கிருதம், தமிழ் அப்படின்னு சொல்லியும், இந்திய மொழி செம்மொழிகள் அப்படிங்கிறதுல சமஸ்கிருதம், தமிழ், பாலி, பிராகிருதம் அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவுகளாக என்ன செய்கிறாங்க, பிரிக்கிறாங்க. ஆசிய கண்டத்தில் உள்ள மொழி அப்படிங்கிறதுனால சமஸ்கிருதம், தமிழ் அதுலேயும் வருகிறது. இந்திய செம்மொழிகள் அப்படிங்கிறதுல சமஸ்கிருதம், தமிழ், பாலி, பிராகிருதம் அப்படின்னு மூன்று வகையாக பிரிக்கப்படுகிறது. அதாவது செம்மொழிகள் இருக்கக்கூடிய உலக செம்மொழிகள் அடிப்படையில் அதை மூன்று பிரிவாக பிரித்து பாகுபாடு செய்து குறிப்பிடுகின்றனர். அதில் இந்த செம்மொழிகள் வரிசையில் முதல்ல நாம் பார்க்க இருக்கக்கூடிய செம்மொழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரேக்கம். கிரேக்க மொழி நீண்ட பாரம்பரியம் உடைய மொழி. அப்படியே தமிழ் மொழி தொன்மையானது தான், அதே போல் கிரேக்க மொழியும் நீண்ட பாரம்பரியம் உடைய மொழியாக இருக்கிறது. அடுத்ததாக மேலை நாட்டு இலக்கிய மரபை உருவாக்கியவர்களே கிரேக்கர்கள்தான். மேலை நாட்டு இலக்கிய மரபை, இதுவும் வினாக்களுக்கு முக்கியமான ஒன்று. அதனால் மேலை நாட்டு இலக்கிய மரபை உருவாக்கியவர்கள் கிரேக்கர்கள். அதுக்கப்புறம் ஹோமர் என்ற மகாகவியின் காப்பியங்களான இலியது, ஒடிசி, இலியட் ஒடிசி அப்படின்னு சொல்லுவோம், ஆகியன செவி வழி மரபினவாக கிரேக்க இலக்கிய உலகில் ஆதிக்கம் செலுத்தியது. ஹோமரோட இலியட் எலிசி அப்படிங்கிறது, ஒடிசி அப்படிங்கிறது பேச்சு வழக்கில் அதிகமாக சொல்லப்பட்ட ஒன்றாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. நம்மளும் கேள்விப்பட்டது கிரேக்க காப்பியங்கள்னால் இதை எடுத்தெடுப்பில் கிரேக்கம்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய மனதிலும் புழக்கத்தில் உள்ள ஒன்றாக இருக்கிறது. அடுத்து ஏறத்தாழ கிமு 700க்கு போல, 700 அந்த நூற்றாண்டு காலத்தில் அந்த காலத்தின் போல அவை வரி வடிவம் பெற்றிருக்கக்கூடும் என கருதப்படுகிறது. அடுத்து ஹெரோடடஸ் அப்படிங்கிறவர் வரலாற்று பதிவுகள், டமாஸ்தனிஸ் சொற்பொழிவுகள், பிளாட்டோ, அரிஸ்டாட்டில் இவங்களுடைய தத்துவ நூல்கள், இது எல்லாமே செம்மொழி இலக்கியங்களாக நிலை பெற்றிருந்தது கிரேக்க இலக்கியத்தில். அடுத்து பார்த்தோன்னா சாப்போ, கொரினா என்ற இரு பெண்பார் புலவர், சாப்போ கொரினா என்ற இரு பெண்பார் புலவர்களின் தன்னுணர்வு சார்ந்த படைப்புகளும் அனகிரியன் அனகிரியோன் போன்றோர்களின் படைப்புகளும் கிரேக்க நாட்டில் தோற்றம் பெற்றன. இக்காலகட்டத்தில் தான் இப்போ இதில் வந்து கிரேக்கர்களுடைய பெண்பார் புலவர் சாப்போ, கொரினோ இந்த ரெண்டு பெண்பார் புலவர்கள் பெயர் இங்கே சிறப்பாக குறிப்பிடப்படுகிறது. அடுத்ததாக கிரேக்க நாட்டில் இவங்களுடைய அதோடு தொடர்ந்து அனகிரியோன் அப்படிங்கிறவருடைய நூலும் சேர்ந்து தோற்றம் பெற்றது. இக்காலகட்டத்தில் பிண்டார் போன்ற பெரும் கவிஞர்களுடைய குழு பாடல்களும் எங்கே என்ன செய்யப்படுகிறது, இடம்பெற்றிருக்கிறது. அப்புறம் கிரேக்க இலக்கிய வரலாற்றில் மிக பெரிய திருப்பு மையமாக அமைந்தது இவர்களுடைய பாடம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஆசிரியர்களுடைய நூல்கள் அதிகமாக வந்துட்டு இருந்தது. அதன் பின்பாக மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில், மக்களுக்கு ஏற்புடைய வகையில் பாடப்பட்ட இந்த பெண்பார் புலவராக இருக்கட்டும், அல்லது பிண்டார் போன்ற பெருங்கவிஞர்களுடைய குழு பாடல்களாக இருக்கட்டும், இது எல்லாம் மக்களுக்கு புரியக்கூடிய வகையில் இருக்கிறதுனால அவங்களுடைய இலக்கிய வரலாற்றில் இது ஒரு திருப்பு மையமாக அமைகிறது. அதைத் தொடர்ந்து ஏதேன்ஸ் நகரை சார்ந்த ஏகிலஸ், யூரிபைட்ஸ், ரோபோக்ளிஸ் போன்றவர்களுடைய துன்பியல் நாடகங்கள், ஏகிலஸ், யூரிபைட்ஸ், ரோபோக்ளிஸ் இவங்களுடைய துன்பியல் நாடகங்கள் கிரேக்க மண்ணில் தொடங்க ஆரம்பிச்சது. கிமு 5ஆம் நூற்றாண்டில் தூசிடைட்ஸ், ஹெரோக்ளிட்டஸ் இவங்களுடைய வரலாற்று நூல்களும், அந்த ஹெரோடட்டஸ் இந்த வரலாற்றியலின் தந்தை அப்படின்லாம் அழைக்கப்படக்கூடியவர், அவருடைய நூல்கள் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கணிதத்தை பார்த்தோன்னா பித்தாகரஸ், கணித மேதையான பித்தாகரஸ் அவருடைய காலகட்டத்தில் கணித நூல்கள், இது எல்லாமே நம்ம இலக்கியங்களில் வரலாறு படிக்கும் பொழுது அந்த வரலாறுகளில் இந்த பெயர்கள் எல்லாம் அதிகமாக இடம்பெற்றிருக்கும். அந்த அந்த இதை தான் இலக்கியங்களுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத, அதாவது செம்மொழியாக அந்த கிரேக்க நூல், கிரேக்க மொழி இருப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத விளக்குவதற்கு இது எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு, மேற்கோளாக நம்ம கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி கிமு 500 முதல் கிமு 320, அதாவது கிபி கிறிஸ்து பிறப்புக்கு பின் கிறிஸ்து பிறப்புக்கு முன் உள்ள காலங்களிலெல்லாம் காலங்கள் குறைந்து கொண்டே வரும். முன்னாடி பார்த்தோம் கிமு 700 அந்த சமயத்தில் அப்படின்னு பார்த்தோம். இங்கே பார்த்தா கிமு 500, அதன் பின்னாடி வரக்கூடிய காலங்கள் குறைந்து கொண்டே தான் வரும். காலப்பகுதியில் கிரேக்கத்தின் செம்மொழி இலக்கிய காலமாக கருதப்பட்டது. அப்போது கிரேக்க இலக்கியத்தினுடைய செம்மொழி காலம் எது, செம்மொழி இலக்கிய காலம் எது அப்படின்னு பார்த்தோன்னா கிமு 500 முதல் கிமு 320 வரை உள்ள காலப்பகுதி. கிரேக்க இலக்கியங்களில் அமைந்த கூறுபாடுகளின் அடிப்படையில் தான் எனது இந்த இலக்கியங்களுடைய செம்மொழித்தன்மை, அந்த இலக்கியங்களில் எவ்வாறு மொழி வளம் இடம்பெற்றிருக்கிறதோ அதை அடிப்படையாக வைத்து தான் உலகிற்கு எடுத்துக்காட்டப்படுகிறது. கிரேக்க செம்மொழி இலக்கியத்தின் சிறப்பை உலகிற்கு பறைசாற்றும் வகையில் அந்நாட்டில் 4500 ஆண்டுகள் பழமையான 4500 ஆண்டுகள் பழமையான பிரமிடுகள். பிரமிடுகள் எத்தனை ஆண்டுகள் பழமையானது அப்படின்னு பார்த்தோன்னா 4500 ஆண்டுகள் பழமையானது. இது பண்டைய கட்டடக்கலை மற்றும் சிற்பக்கலையின் சிறப்பு உலக மக்களின் தனி கவனத்தை ஈர்த்தது என்றால் அதுவும் மிக கிடையாது. ஏன்னா பிரமிடுகள் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிந்த ஒன்று தான். இன்று வரை அழியாமல் நிலை பெற்று கொண்டு இருப்பதாலும் செம்மொழிகளுடைய தகுதிகளிலே ஒன்று இலக்கிய படைப்பு, இன்னொன்று கலை படைப்புன்னு பார்த்தோம். அந்த வகையில் அதனுடைய இலக்கிய படைப்புகளை ஒவ்வொன்றாக பார்த்துட்டே வந்தோம். இப்போ பார்க்குறது இந்த பிரமிடுகள் வந்து கலை படைப்புகளில் வருகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் கிரேக்க மொழியினுடைய தனிச்சிறப்புகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோன்னா கிரேக்க மொழி ஆங்கிலம், லத்தீன் உள்ளிட்ட ஐரோப்பிய மொழிகளுக்கு வளர்ப்பு தாயாகி, எது ஆங்கிலம், லத்தீன் இது போன்ற மொழிகளுக்கு வளர்ப்பு தாயாகி சொல் இலக்கிய வளங்களின் முன்மாதிரிகளை வாரி வழங்கியுள்ளது. எப்படி நம்முடைய திராவிட மொழிகளின் வளர்ப்பு தாயாக பிற இருக்கக்கூடிய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக நம்முடைய தமிழ்மொழி இருக்கிறதோ அதே போன்று கிரேக்க மொழியும் ஐரோப்பிய மொழிகளுக்கெல்லாம் வளர்ப்பு தாயாக இருந்து வருகிறது. அது மாதிரி ஐரோப்பிய பெருநிலப்பரப்பில் வழங்குகின்ற மொழிகளுள் பிற மொழிகளின் உதவியின்றி தனியாக செழித்து வளர்ந்த மொழி அப்படின்னு பார்த்தோன்னா கிரேக்க மொழி தான். தமிழ் மொழி எப்படி தனித்து வளரக்கூடிய மொழியாக இருக்கிறதோ அதே மாதிரி இந்த கிரேக்க மொழியையும் அதோடு அது மாதிரி இருப்பதாக கூறுகிறார்கள். புரிவதற்காகத்தான் நம்முடைய தமிழ் மொழியை கூறி சொல்லிட்டு இருக்கிறேன். அதை இதையும் இவங்க ஒப்பிட்டு எந்த இடத்திலும் கூறவில்லை. கிரேக்க மொழிக்குரிய எழுத்துக்கள் அவர்களுக்கு சொந்தமானவை அல்ல, அவர்களே முயன்று படைத்து கொண்டவையும் அல்ல. 24 எழுத்துக்களை கொண்ட, ஏன் முக்கியமானது கிரேக்க மொழிக்குரிய எழுத்துக்கள் அவர்களுக்கு சொந்தமான மொழி கிடையாது. ஆனால் நம்முடைய மொழிக்கு, தமிழ் மொழிக்கு சொந்தமான எழுத்துக்கள் தான், நம்முடைய எழுத்துக்கள் தான் அவை. அவர்கள் முயன்று படைத்து கொண்டதும் அல்ல. 24 எழுத்துக்களை கொண்ட செமிட்டிக் குடும்பத்தை சார்ந்த பீனிஷிய மொழியிலிருந்து அமைத்து கொண்டு. அப்போ கிரேக்கத்திற்கு எழுத்து எங்கிருந்து அமைக்கப்பட்டது அப்படின்னா செமிட்டிக் குடும்பத்தை சார்ந்த பீனிஷிய மொழியிலிருந்து. இந்த பீனிஷிய மொழிக்கு எத்தனை எழுத்துக்கள் இருக்கிறது என்றால் 24 எழுத்துக்கள் இருக்கிறது. அதுக்கப்புறம் அராபிய மொழி எழுத்துக்களை போன்று வலமிருந்து இடமாக எழுதினர். அப்போ கிரேக்கர்கள் எவ்வாறு எழுதினார்கள் அப்படின்னா வலமிருந்து இடமாக. அப்போ வலமிருந்து இடமாக எழுதக்கூடிய மற்றொரு மொழி எதுனா அராபிய மொழியும் வலமிருந்து இடமாக எழுதப்படுகிறது.
கிமு 4ஆம் நூற்றாண்டிற்கு பின்னரே இடமிருந்து வலமாக எழுதினர். எப்போ? கிமு 4ஆம் நூற்றாண்டு. அதற்கு பின்பு இடமிருந்து வலமாக நாம் எழுதுவது போல எழுதியிருக்கிறார்கள். இன்றைய ரோமன் எழுத்து முறைக்கு கிரேக்க மொழியே முன்னோடி. பார்த்துக்கோங்க, ரோமன் எழுத்து முறைக்கு முன்னோடி எது அப்படின்னா கிரேக்க மொழி தான். கிரேக்க மொழி தற்போது செம்மொழி, மக்கள் மொழி என இரு வகையாக வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அப்போது தற்போது எவ்வாறு வழங்கப்படுகிறது அப்படின்னா செம்மொழி, இன்னொன்று மக்கள் மொழி. செம்மொழி அப்படின்னா பழைய கிரேக்க மொழியை ஒட்டிய எழுத்து மொழியாகும். இது அரசு மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்குது. எழுத்தாளர்கள் மக்கள் மொழியிலேயே தங்களது படைப்புகளை படைக்கின்றனர். இதனால் இம்மொழியில் பிறமொழி சொற்கள் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. இத்தகைய மொழி கலப்பினை கிரேக்கர்கள் எதிர்க்கின்றனர். இப்போ இருக்கிற நம்மளுடைய நடைமுறை போலவே தான் செம்மொழி இலக்கியங்களில் இருக்கிறது. இந்த மக்கள் மொழி அப்படிங்கிறது இப்பொழுது நாம் படைத்து கொண்டு இருக்கக்கூடிய புதுக்கவிதையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய தங்கிலீஷ் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆங்கில கலந்து ஏதோ ஒரு மொழியை கலந்து பேசுவது நடைமுறையில் இருப்பது போல கிரேக்கர்களிடையும் இந்த மொழி கலப்பு இருக்கிறது. அந்த மொழி கலப்பு அவர்களுடைய எழுத்து, அதாவது இலக்கியங்கள்லையும் புதிதாக படைத்து கொண்டிருக்கக்கூடிய இலக்கியங்களிலும் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதை தொடர்ந்து வரக்கூடிய மற்ற உலக செம்மொழிகளை குறித்து அடுத்தடுத்த காணொளிகள் பார்க்கலாம். இந்த காணொளிகள் நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இதில் இருக்கக்கூடிய வினாக்களையும் குறிப்புகளாக, ஏன்னா உலக செம்மொழிகள் அப்படிங்கிறது நம்முடைய பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தலைப்பாக இருக்கிறது. அதனால் நிச்சயமாக இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த காணொளியை பகிருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.